தஞ்சாவூர் மாவட்டம் நடுக்காவேரி கிராமத்தில் தொடர்ந்து 15 நாட்களாக நடைபெற்று வந்த தங்கை கீர்த்திகாவின் மரணத்திற்கு நீதி கேட்டு நடைபெற்ற உள்ளிறுதி வடிவம் பெற்றுள்ளது. நாளை, அதாவது 24/4/2025 அன்று உடல் வாங்க ஊர் முன்னிலையில் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது, நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நாளை 11 மணி அளவில் தஞ்சாவூரில் உள்ள மருத்துவமனையில் உள்ள தங்கை கீர்த்திகாவின் பூத உடலானது நாளை பெறப்பட்டு சொந்த கிராமமான நடுக்காவேரி கிராமத்தில் இறுதி ஊர்வலம் நடைபெறும் என்பது அங்குள்ள ஒட்டுமொத்த மக்களின் கருத்து. இந்த இறுதி முடிவெடுப்பின் போது ஊர் நாட்டாமைகள் மற்றும் ஊர் பொதுமக்கள், வழக்கறிஞர் கோபு, வழக்கறிஞர் குடந்தை பாலா மற்றும் தமிழக தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய தஞ்சை குணா மற்றும் தமிழக தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கத்தின் மாநில மகளிரணி தலைவி பொன் சிலம்பு மற்றும் மாவட்ட தலைவி உமாராணி ஆகியோர் உடன் இருந்தனர். மேலும் ராஜே ஜெயக்குமார் அவர்களும் உடன் இருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம நடுக்காவேரி பொறியியல் பட்டதாரி மாணவி பட்டதாரி கீர்த்தி அவர்களுடைய மரணத்திற்கு நீதி கேட்டு கடந்த 14 நாட்களாக நடைபெற்ற அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது இன்றைய தினத்தில் வருவாய்த்துறை உயர் அதிகாரிகளும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் நேரில் வந்து நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருவதாக உறுதி கூறினார்கள். அதே போல் மேற்படி அந்த காவல் ஆய்வாளரை பணியிட நீக்கம் செய்யணும், இந்த குடும்பத்துக்கு வர வேண்டிய உரிய நிவாரணங்கள் வர வேண்டும்னு நம்ம மதுரை ஹைகோர்ட்டில் ரிட்டு தாக்கல் செஞ்சு அந்த வழக்கு போயிட்டுருக்கு. இதுவரை நடைபெற்ற அந்த நீதிமன்றத்தின் மேலே உள்ள நம்பிக்கையினால் போராடக்கூடிய இந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் கருத்தில் கொண்டு இந்த போராட்டத்தை இன்று கைவிட்டு நாளை காலை 11 மணி அளவில் மேற்படி கீர்த்திகாவின் பூத உடலுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வதற்பதால் 11 மணிக்கு பிரேதத்தை வாங்குறதுக்கு நாங்கள் இருக்கோம். அதே சமயம் இங்கே நேரில் வந்தோம், தொலைபேசியிலே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஆதரவு கொடுத்து அரசுக்கு அழுத்தம் கொடுத்து எங்களுடைய தோளோடு தோள் கொடுத்து பக்கபலமாக இருந்த அனைத்து சகோதர சகோதரிகளும் நாளை காலை வந்து தங்கையுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கணும்னு உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுவார்.
அடுத்ததாக நாளைக்கு இறுதி ஊர்வலத்தில் வரக்கூடிய இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக தண்ணி அடிக்காமல், ஏன்னா நம்ம அந்த பாப்பாக்களை செய்ய வேண்டிய ஒரு மரியாதைக்காகவாது நம்ம யாருமே வந்து தண்ணியெல்லாம் அடிக்காமல் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடாமையும் நம்மளால் ஒரு ஒழுங்கினமாக எந்த ஒரு செயலும் செய்யாத அளவுக்கு பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் நம்ம நல்ல முறையில் அந்த ஊர்வலத்தை வந்து கொண்டு வந்து பாப்பா வந்து அடக்கம் பண்ணலாம். அதுக்கு அனைத்து இளைஞர்களுடைய ஒத்துழைப்பு வேணுங்கிறத கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுக்கு உறுதுணையாக இருந்த அந்த ஊர்களுக்கும் நன்றி சொல்லி.
இத்தனால் இந்த போராட்டத்திற்கு உறுதுணையாக இருந்த நம்ம நடுக்காவேரி ஊர் கிராம நாட்டாம பஞ்சாயத்தார்கள் மற்றும் பக்கத்து ஊரில் உள்ள இங்கே வருகை தந்து ஆதரவு தெரிவித்த மக்களுக்கும் எனது நன்றியினை இது முறை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஊர் நாட்டாமை.
இந்த நீதிக்கான போராட்டத்தில் பல்வேறு மாற்று சமுதாயத்தினுடைய வந்து எங்களை ஊக்கப்படுத்திய சகோதர அமைப்புகளுக்கும் எங்கள் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.